ஜோதிட நிலையம். பதினைந்து வருட அனுபவமிக்க தெய்வ வாக்கு ஜோதிடர் ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட் சரவணன் ஜோதிடர், சொல்லிப்பாளையம். எங்களிடம் ஜாதகம், எண் கணிதம்.
நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ஒருவர் ஜாதகத்திலே மகிழ்ச்சி தருவது இல்லறமா குடும்பமா? தங்களின் ஜாதக ரீதியான விளக்கத்தையும் அனுபவ ரீதியான விளக்கத்தையும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பராசர ஜோதிட மணிமன்றத்தில் உள்ள ஜோதிட சான்றோர் ஆண்டோர் அனைவருக்கும் ஜோதிட சரவணாகியனுடைய இரவு வணக்கம். manaivi அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், கணவன் அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லுவோம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். ஒருவருக்கு அமையும் உறவுகள் நட்புடன் இருப்பதும் பகை வெறுப்புடன் இருப்பதும் அவரவர் செய்த பூர்வ ஜென்ம கர்மவினையை பொறுத்தே அமையும். நவக்கிரகங்கள் குறிக்கும் உறவு: சூரியன்னா தந்தை, மூத்த மகன், மாமனார். சந்திரன்னா தாய், மாமியார். செவ்வாய்னா ஆண் ஜாதகத்திலே சகோதரன், பெண் ஜாதகத்திலே கணவன். ஒரே குலதெய்வத்தை கும்பிடும் பங்காளி. புதன்னா நண்பன், காதலன், காதலி, தாய் மாமன், இளைய manaivi. குருனா குழந்தை, முப்பாட்டனார். சுக்கிரன்னா manaivi, மூத்த சகோதரி, பெரியம்மா, சின்னம்மா, மாமன் மகள், சித்தப்பா, பெரியப்பா மகள், மருமகள், அத்தை, பெரியம்மா பெரியம்மா. சனினா மூத்த சகோதரன், சித்தப்பா, சித்தப்பா பெரியப்பா மகன், சிறிய மாமனார். ராகுனா தந்தை, தாய் வழி தாத்தா. கேதுனா தந்தை, தாய் வழி பாட்டி. காரகத்து ரீதியான உறவுகளை குறிப்பிடுங்கிறாங்க. சந்திரன் தாய், சூரியன் தந்தை, சுக்கிரன் manaivi, செவ்வாய் சகோதரன், புதன் நண்பர்கள். இது பெண்ணாகும்போது செவ்வாய் வந்து கணவருக்கு வரும். பாவகரங்கள் சனி, செவ்வாய், ராகு போன்றவற்றின் பார்வையிலே இருக்கும்போது அந்த உறவால் ஜாதகருக்கு மனக்கஷ்டம் இருக்கும். ஒருவர் ஜாதகத்திலே இரு நட்பு கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் அந்த கிரகங்கள் குறிக்கும் உறவுகள் சிறப்பாக இருக்கும். அவர்கள் உறவு நட்பு வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். இரண்டு பகை கிரகங்களின் சேர்க்கையை பெற்றால் அக்கிரகங்கள் குறிக்கும் உறவுகளிடம் பகை ஏற்படும். இரு பகை கிரகங்களிடம் சிக்கும் போது உறவுகள் உறவாடி ஜாதகரை துன்பத்தில் ஆழ்த்துவதுண்டு. பிரிவினை, வம்பு வழக்கை ஏற்படுத்தும் கிரகமான ராகு கேதுவுடன் சம்பந்தம் பெறும் கிரகங்களால் கிரக உறவுகளால் வம்பு வழக்கு, பிரிவினை இந்த மாதிரி வரும். லக்கணத்துக்கு ஒன்பதுல தந்தையை குறிப்பிடும் ஸ்தானத்திலே சனி செவ்வாய் நின்றுச்சு. ஒன்பதாம் அதிபதி பலவீனமாக இருந்தால் அந்த ஜாதகரால் தந்தையிடம் எந்த நன்மையும் எதிர்பார்க்க இயலாது. இந்த ஏழாம் இடத்திலே இருக்கும் கிரகங்களை வைத்து பலன் சொல்லலாம். ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கிறது. ஏழாம் இடங்கிறது மனைவி, கூட்டாளி, இந்த மாதிரி சொல்றான். இரண்டாம் வீடு குடும்பம். இது குடும்பம், பேச்சு, செல்வம். சுபகிரகங்கள் இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை இருக்கும். நான்காம் வீடு தாயையும் வீட்டின் மகிழ்ச்சியையும் குறிக்கும். ஏழாம் வீடு திருமண வாழ்க்கை கூட்டமைப்பு சொல்லிட்டேன். பதினோராம் வீடு லாபம், நண்பர்கள் மற்றும் சமூக உறவுகளை குறிக்கும். பாதகமான கிரகங்கள் சனி குடும்பத்தில் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தும். ராகு கேது குடும்பத்தில் குழப்பம், பிரிவினை ஏற்படுத்தும். இதுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபடுவது குடும்ப ஒற்றுமைக்கு நல்லது. மஞ்சள் நில பொருட்களை தானம் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரன் வீக்கா இருக்குது அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் லட்சுமி தேவியை வழிபடுவது குடும்ப ஒற்றுமைக்கு நல்லது. திருமணமான பெண் அப்புறம் சந்திரன் வீக்கா இருந்தா திங்கக்கிழமை தோறும் சந்திரனை வழிபடுவது குடும்ப ஒற்றுமைக்கு நல்லது. பால் மட்டும் அரிசி தானம் செய்யலாம். வீட்டு வாசல்ல துளசி செடி வைத்து தினமும் வழிபடுவது நல்லது. குடும்ப ஒற்றுமையா இருக்கும். குடும்ப கோவில் அப்படிங்கிற குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை என்றால் எந்த ஒரு காரியமும் ஜெயமாக முடியாது. சின்னஞ்சிறு குணம் குன்றாத குடும்பம் பெருமடையும். ரெண்டாம் பாவம் மற்ற அந்த இடத்துல நிற்கும் கிரகங்களின் பலன்கள். ரெண்டாம் பாவத்துல சுப கிரகம் சந்திரன், குரு, புதன், சுக்கிரன் நின்றிருந்தால் குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. அதிலும் இந்த கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, சமம் என்ற நிலையில் இருந்தால் தெய்வீக குடும்பம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற மாதிரி பாடுற மாதிரி ஒரு குடும்பமா இருக்கும். நல்ல முன்மாதிரி குடும்பம், குதூகலமாக இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதக கட்டத்துல ரெண்டாம் இடத்திலே சூரியன் இருந்தால் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே இருக்கும் சூரியனார் கோயில் சென்று வழிபட்டு வந்தால் குடும்பத்துல கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட், ஒற்றுமை, மகிழ்ச்சி நிலவும். செவ்வாய் இருப்பவர்கள் ரெண்டுல செவ்வாய் நாகப்பட்டினம் மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில்ல வைத்தியநாத சாமியை வணங்கி வந்தால் செவ்வாய் அனுகிரகம் கிடைக்கும், குடும்பத்திலே சுபிட்சம் நிலவும். ரெண்டாம் பாவத்துல சனி ராகு கேது இருந்தால் குடும்பத்தில் மன நிம்மதி குறையும், பண கஷ்டம் இருக்கும், பண கஷ்டத்தினால மகிழ்ச்சி இருக்காது. இதே ஜாதகர்கள் வரன் பார்க்கும்போது அதே அமைப்புள்ள ஜாதகரை இணைக்க வேண்டும். ராகு கேது சனிலாம் இருந்தா அந்த மாதிரி இருக்கிறவங்க செய்யணும். ஜாதகத்திலே ரெண்டாம் இடத்தில் சனி உள்ளவர்கள் திருநள்ளாறு சென்று பூஜை செய்து சனீஸ்வர பகவானை வழிபட்டால் நல்ல மாற்றம் நிகழும். சனிக்கிழமை தோறும் காகங்களுக்கு சாதம் வைத்துவிட்டு உணவருந்தினால் உடனடி பலன் கிடைக்கும். ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே ராகு இருப்பவர்கள் திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை இல்லாட்ட ராகு காலத்திலே துர்க்கை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் அமைதி நிலவும். இரண்டாம் இடத்தில் கேது இருப்பவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழப்பெரும்பள்ளத்தில் இருக்கும் நாகநாத சாமியை வழிபட்டு வழங்கலாம். ஆண்டுக்கு ஒரு முறை நவக்கிரக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நல்லது. இப்படி செல்ல முடியாதவர்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க சிவன் கோயிலில் இடம்பெற்றிருக்கும் நவக்கிரகங்களை ஆன்மா சுத்தியுடன் இதய சுத்தியுடன் வலம் வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். இரண்டாம் இடத்திலே மாந்தி இருந்தால் குடும்ப அமைப்பு சரிவர இருக்காது. குடும்ப எல்லாம் சைக்கோ மாதிரியே இருப்பாங்க. சொற்ப வருமானம், கவலையிலே இருப்பாங்க. சூரியன் மற்றும் செவ்வாய் இணைந்திருந்தால் கணவன் மனைவியிலேயே கருத்து வேறுபாடு ஏற்படும். இதுல வந்து அது கெடா வெட்டு மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு இருந்தா நல்லா இருக்கும். ஏழாம் இடத்தின் அதிபதி பகை வீட்டில் இருந்தால், நீசம் பெற்றிருந்தால், பாவகரங்களோடு சேர்ந்திருந்தால் ஒற்றுமை குறைவு ஏற்படும். குடும்ப ஒற்றுமைக்கு பரிகாரம் அர்த்தநாரீஸ்வரரை வணங்கிட்டு வரலாம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை கும்பிட்டு வந்தால் குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். குடும்ப ஒற்றுமைக்காக சில மந்திரங்களை ஜெயிப்பதும் பயனுள்ளதாக இருக்கும். ஏழை எளியோருக்கு உதவுவது, தான தர்மம் செய்வது, யோகா மற்றும் தியானம் பண்ணலாம். சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை அவசியம். குடும்ப ஒற்றுமைக்கான மந்திரம் மகாதேவி மகாசக்தி பவானி பவ வல்ல பாம்பவார் தி பஞ்ச நகரீம் வந்தே துவாம் லோக மாதரம் ஜகத் கர்த்ரீம் ஜகத்தாரீம் ஜகத்சம் ஹாரகாரிணி முனிபி சமஸ்துதாம் பத்ராம் வந்தே துவாம் மோசதாயினி. மிகப்பெரிய சிக்கல்ங்கிறது நாட்டில் வந்து கணவன் மனைவி உறவில் இருக்க சிக்கல்கள் தான். கணவர் ஏன மனைவி பீம்பாங்க. பலதரப்பட்ட மக்கள் இதனால துன்பப்படுறாங்க. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கு எந்த கடவுளை வணங்கன்னு தெரியாம உலகமே திக்கு முக்காடி இருக்கிறது. கணவன் மனைவியில இருக்கிற கருத்து வேறுபாடு நிக்க நவக்கரக சுக்கிரனுக்கு அகல் விளக்கிலே கல்கண்டு போட்டு அதுல நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். இரண்டு சர்ப்பம் இணைந்தது போல இருக்கும் நாகராஜா சிலைக்கு காலையில ராகு காலத்துல மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூசாற்றி அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி தம்பதிகள் பேருக்கு அர்ச்சனை செய்தால் தம்பதிகள் ஒற்றுமையாக அந்யோன்யமாக வாழ்வார்கள். சுக்கிர ஓரையிலே சிகப்பு அல்லது வெண்ணிற ஆடை அணிந்து விளக்கேற்றி துர்கா தேவியை விளக்கில் எழுந்தருள வேண்டி நைவேத்தியமாக வெற்றிலை, பாக்கு, பழம், பாயசம் வைத்து விரிப்பில பன்னீர் தெளித்து வணங்கி வந்தால் அவரவர் கர்ம பலனை பொறுத்து சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் தம்பதிகளுக்குள்ளே ஒற்றுமை உண்டாகும்.
பௌர்ணமி நாளில அர்த்தநாரீஸ்வருக்கு விரதம் இருந்து பால் நிவேதனம் செய்து பருகி வாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதி இல்லாத ஊர்ல சிவாலயத்துக்கு சென்று வழிபடலாம். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து வாழ்ந்தால் அதை போல ஆனந்தம் வேறில்லை. வெறுப்பு வளர்ந்து விட்டால் நிலைமை தலைகீழ். சில வீட்டுல என்ன பண்றாங்க, கணவர் வந்து ரெண்டு குழம்பு தான் வைப்பாங்க, புளிக்குழம்பு சாம்பார். சாம்பார் வைக்கவா புளிக்குழம்பு வைக்கவான்னு கேட்பாங்க. கணவர் புளிக்குழம்புனா சாம்பார் வைப்பாங்க.